உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய காயத்ரியை இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. யார் ஒருவர் இந்த காயத்ரியை தினசரி 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருக்கு வருகின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு tamil புத்தாண்டான விசுவா வசு பலாபலன்கள் எப்படி இருக்கும்? முதலிலே மிதுன ராசியிலே உள்ளடங்கிய மிருக சீரிடம் 3 4 பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4 பாதங்கள், புனர்பூசம் 1 2 3 பாதங்கள். புத்திகாரகனான புதனை ஆட்சி வீடாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 12வது இடத்திலே இருந்த குரு பகவான் மே 14ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக வருகிறார். மேலும் அக்டோபர் 18ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு அதிசாரமாய் 2ஆம் இடம் வருகிறார். பிறகு மீண்டும் டிசம்பர் 5ஆம் தேதி முதல் வக்கரகதியிலே உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாய் திரும்புகிறார். ராகு கேதுகளும் முறையே மே 18ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 10, 4 இடத்தில் இருந்து 9, 3 இடங்கள் என்று சொல்லப்படுகின்ற இடத்திற்கு வருகிறார். இவ்வருடம் முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசியின் 10வது இடத்திலே சஞ்சாரம் செய்த நிலையிலே உள்ளார். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு விசுவா வசு என்று சொல்லப்படுகின்ற tamil புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது நாம் ரத்தன சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். இதன் மூலம் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த குழப்பங்கள் தீர்ந்து அந்யோன்யம் பெறுவார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இயற்கையாகவே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கூட்டு வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தொழில் துறையிலே வேலை பளு அதிகமானாலும் அதற்கு உரிய வருமானம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வின் காரணமாய் இடமாற்றம் உண்டாகும். இந்த வருடம் திருமணம் முடிவாகும். காலதாமதம் செய்யாமல் திருமணத்தை முடிப்பது நல்லது. தெய்வ ஸ்தலங்களுக்கு யாத்திரைகள் செய்து நல்ல தரிசனத்தை கிடைக்க பெறுவீர்கள். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் விலகும். நல்ல காரியங்களுக்கு தலைமை தாங்குவீர்கள். மாணவர்கள் கடுமையாக உழைத்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில் துறையிலே புதிய முயற்சிகளிலே காலதாமதமாக வெற்றி கிடைக்கும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவா வசு என்று சொல்லப்படுகின்ற இந்த tamil வருடத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள் என்னென்ன? ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு நெய் தீபமும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் வைக்கவும். ஒரு முறை ஆலங்குடி அல்லது திட்டை சென்று குரு பகவானை வணங்கிவிட்டு வரவும். மொத்தத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் 65% நன்மைகளை பெறுவார்கள்.